Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கடவுளின் சிரிப்பு. நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். நம்ம தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லியே கொடுத்துருப்போம். ஆனால் வந்து நம்மையே அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டோம். ஆனால் அந்த குழந்தைங்க கரெக்டான டைமில் வந்து அதை நமக்கு ஞாபகப்படுத்தும், இதை பண்ணுங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் இங்கே ஒரு குழந்தை சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்கு. என்னன்னு கேட்கலாமா? கடவுளின் சிரிப்பு. தனக்கு பிறந்த இரண்டாவது பெண் குழந்தையின் உள்ளங்கால்களில் அழுத்தமாக முத்தமிட்டு அந்த குட்டி இளவரசியை பூமிக்கு வரவேற்றான் தந்தை பூவிழி கண்ணன். இரண்டாவது பெண் குழந்தை என்பதால் மருத்துவமனை வந்து குழந்தையை பார்த்துவிட்டு குழந்தையின் கைகளில் ரூபாய் தாள்கள் வைத்து கொடுத்த பெருசுகளில் ஒரு நரைத்த தலையுடைய பாட்டிமா அந்த இரண்டாவது பெண் குழந்தையை கையிலேந்தி, எங்க கனவுல மண்ணள்ளி போட்டுட்டியே, நீ ஆம்பளை பையனா பிறந்திருக்க கூடாதா என்று பூவிழி முன்பே சொல்ல, பூவிழிக்கு அந்த பாட்டி மீது எரிச்சலாக வந்தது. வாய் மூடு கிழவி என்று அந்த பாட்டிக்கு பதிலளிக்க வேண்டும் போல் இருந்தது அவனுக்கு. செல்போன் ரிங்டோனாக கவிஞர் தாமரை எழுதிய சைந்தவி பாடிய கண்ணிரண்டும் நீயே என்ற பாடலை மாற்றி வைத்தான். நந்தினியும் பூவிழியும் இரவுகளில் மாடியில் படுத்து நிலவையும் நட்சத்திரங்களையும் ரசித்தபடி ஒரே ஹெட்செட்டை இருவரும் அணிந்து கொண்டு பல முறை இந்த பாடலை கேட்டு மகிழ்ந்துள்ளனர். கேட்க கேட்க அவர்களுக்கு இதயம் பூத்து குலுங்குவது போல் இருக்கும். அப்போதெல்லாம் தாமரைக்கும் சைந்தவிக்கும் மனதுக்குள் இருவரும் நன்றி சொல்லிக் கொள்வார்கள். குழந்தைகளுக்கும் மனைவி நந்தினிக்கும் கருப்பட்டி, கடலை மிட்டாய், பனங்கிழங்கு என்று விதவிதமாய் வாங்கி கொடுத்தான். குழந்தை அவனைப் போலவே கருகருவென அழகாய் பிறந்தது. புன்னகை என பெயரிட்ட அக்குழந்தையை குப்புற விழுந்து தவள ஆரம்பித்து இப்போது நடக்க ஆரம்பித்து விட்டது. இரண்டாவதும் பெண் குழந்தை பிறந்தால் மொட்டையடித்துக் கொள்கிறேன் என்று பணக்கார கடவுளுக்குள் வேண்டிக் கொண்டான் பூவிழி. குழந்தைகளுக்கும் முதல் மொட்டை அடிக்கும் காலம் வந்துவிட்டது. குடும்பமாய் பணக்கார கடவுளின் கோவிலுக்கு வந்தனர். குழந்தையை சுமந்தபடி மலையேறினர். டோக்கன் வாங்கி அங்குள்ள பெண் சவர தொழிலாளர்களிடம் பூவிழிக்கும் புன்னகைக்கும் அவளது அக்கா முதல் பெண் குழந்தை இசைக்கும் மொட்டையடிக்கப்பட்டது. மொட்டையடித்து குளத்தில் குளித்துவிட்டு இசையை பூவிழி தன் தோளில் சுமக்க, ஒரு வயது குழந்தை புன்னகையை நந்தினி சுமந்தபடி அந்த கோவிலுக்குள்ளே உண்டான நீண்ட காத்திருப்பு வரிசையில் நின்றாள். பக்தர்களை காத்திருப்பு வரிசையில் பல மணி நேரம் அடைத்து வைத்தனர். நந்தினியைப் போலவே குழந்தையுடன் இருந்த தாய்மார்கள் எல்லாம் காத்திருந்து காத்திருந்து படாத பாடு பட்டார்கள். காத்திருப்பு அறை கதவை திறந்தவுடன் எல்லோரும் திபுதிபுவென ஓட, பூவிழியும் நந்தினியும் அந்த கூட்டத்தில் குழந்தைகளை பாதுகாப்பாய் கொண்டு செல்வதற்குள் திணறி போய்விட்டார்கள். குழந்தையை வைத்திருக்கும் எல்லோருக்கும் இதே நிலைதான். இதேபோல் 10 மணி நேரத்திற்கும் மேலாக அங்கங்கு அடைக்கப்பட்டு அடைக்கப்பட்டு பிறகு கதவை திறந்துவிட கூட்டம் வழக்கமாய் திபுதிபுவென ஓட, நந்தினிக்கும் பூவிழிக்கும் போதும்டா சாமி என்றாகி விட்டது. ஒரு வழியாய் கடவுளை தரிசித்துவிட்டு பிரசாதம் வாங்கிவிட்டு கீழே வந்தனர். 10 மணி நேரத்திற்கும் மேலாக பக்தர்கள் வரிசையில் காத்திருந்தும் இசையும் புன்னகையும் கொஞ்சம் கூட அழவில்லை. பூவிழிக்கு அது வியப்பாய் இருந்தது. இப்போது இரண்டு குழந்தைகளுக்கும் இருவரது தோளில் சாய்ந்து தூங்கிக் கொண்டிருக்க கீழே வந்து கடைகளில் குழந்தைகளுக்கு விளையாட்டு ஜாமான்கள் வாங்கி கொடுத்தான் பூவிழி. கிட்டத்தட்ட 500 ரூபாய்க்கும் மேல் குழந்தைகளுக்கான பொம்மைகள் வாங்கி கொண்டு நடக்க, அப்போது 6 மாத கருப்பு நிற பெண் குழந்தையை சுமந்தபடி ஒரு தாய், சாமி சாமி குழந்தை பசியில இருக்கு என்று அவனிடமும் நந்தினியிடமும் மாறி மாறி கையேந்த, அவர்கள் இருவரும் அந்த அம்மாவை கொஞ்சம் கூட சட்டை செய்யாமல், 2022 75வது சுதந்திர தினம் கொண்டாடுகிறோம், அப்பையும் குழந்தையை காட்டி பிச்சை எடுக்கிறாங்க, யாரை குத்தம் சொல்ல, இவங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரம் கொடுங்கன்னு கேட்டா அந்த மாதிரி பொம்பளைங்க ஃப்ராடுங்கன்னு சொல்றாங்க, அதிகார வர்க்கம் என்று மனதுக்குள் நினைத்து கொண்ட நந்தினி அந்த யாசகருக்கு பதில் எதுவும் சொல்லாமல் நடந்து வந்தாள். பேருந்து நிலையம் வந்தனர். இருவரது தோள்களிலும் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தைகள் விழித்து கொண்டனர். உயர்தர சைவ உணவகத்தில் ஃப்ரெஷ்ஷாகி சாப்பிட்டுவிட்டு விளையாட்டு பொம்மைகளை இரண்டு பெண் குழந்தைகளிடமும் காட்ட மூத்தவள் முகத்திலும் இளையவள் முகத்திலும் கொஞ்சமும் மகிழ்ச்சி இல்லை. வழக்கமாக பொம்மைகளை காட்டினால் அவர்களது முகம் மலரும். ஆனால் இந்த முறை முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் தோன்றவில்லை. மூத்தவள் அந்த பொம்மைகளை பார்த்து, இதெல்லாம் குப்பைங்கப்பா என்றதும் பூவிழிக்கு மனம் கனமாகிவிட்டது. பொம்மைகளை பார்த்து ஒரு குழந்தை இதை குப்பைப்பா என்று சொல்கிறதெனில் என்ன அர்த்தம்? அவள் குழந்தை தன்மையை கடந்து விட்டாளா என்றெல்லாம் யோசித்தான். ஏண்டி அப்படி சொல்ற? பொம்மெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கோம், இவ்வளவு அழகா இருக்கு, இதை போய் குப்பைங்கிற என்று நந்தினி இசையிடம் கேட்க, தெரியலமா, எனக்கு இப்ப இதெல்லாம் குப்பையாதான் தெரியுது என்றாள் இசை. பூவிழிக்கும் நந்தினிக்கும் முகம் வாடிவிட்டது. பூவிழி என்ன காரணமாய் இருக்குமென யோசித்து யோசித்து குழம்பி போக கடைசியில் அவனுக்கு ஒரு சிந்தனை உதித்தது. நந்தினியையும் குழந்தைகளையும் ஹோட்டல் அறையில் தங்க வைத்துவிட்டு நகர வீதியில் நடக்க ஆரம்பித்தான். பொம்மை வாங்கிய கடையருகே வந்தான். அந்த குழந்தையை சுமந்தபடி யாசகம் பெறும் தாய் பக்தர்களிடம் கையேந்தி கொண்டிருந்தார். தனது பாக்கெட்டிலிருந்து 200 ரூபாய் தாளை எடுத்து கொடுக்க அந்த தாய் அவனை நன்றியோடு பார்த்தார். அவரது கையிலிருந்த கருப்பு குழந்தை அவனை பார்த்து அழகாய் புன்னகைக்க, பல மணி நேரம் காத்திருப்பு வரிசையில் நின்று நொந்து போய் கடவுளை பார்த்தபோது இல்லாத மன திருப்தி இப்போது அந்த 6 மாத குழந்தையின் புன்னகையில் அவனுக்கு கிடைத்தது. அவனும் பதிலுக்கு புன்னகைத்துவிட்டு தனது குடும்பம் இருக்கும் ஹோட்டலுக்கு வந்தான். இப்போது அவன் மூத்தவள் இசையிடம் பொம்மையை நீட்டி, இது பொம்மையா குப்பையா என்று கேட்டான். இதெல்லாம் என் செல்ல பொம்மைங்கப்பா என்று அவள் பொம்மைகளை காட்டிக்கொள்ள அவளது தங்கை புன்னகையும் வாயில் கை வைத்து சப்பிக்கொண்டு சிரித்தாள். குழந்தைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று அவன் மனதுக்குள் நினைத்து கொண்டான்.
10 மணி நேரத்திற்கும் மேலாக வரிசையில் காத்திருந்த அலுப்பில் ஆம்னி பேருந்தில் அவன் அசந்து தூங்க அவனுக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் சிறகுகள் முளைத்த கருப்பு நிற குழந்தைகள் வானம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு ரொம்ப பிரியமானது அந்த கருப்பு நிற குழந்தை தான் போல. குழந்தைங்க தூங்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ண முடியாது. அவங்க தூங்கிட்டே இருந்தாலும் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த குழந்தை பண்ணது நல்லா இருந்ததில்ல? இந்த கதையோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.